வணக்கம், விடுதலை ராஜேந்திரன். இந்தியாவில் பிணை வழங்குவதில் பாகுபாடு நிலவுவதை இந்திய சட்ட ஆணையத்தின் 268வது அறிக்கை சுட்டிக்காட்டி இருக்கிறது. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி BS Chauhan தலைமையில் இந்த சட்ட ஆணையம் செயல்படுகிறது. இந்திய சிறைகளில் இப்போது வாடிக்கொண்டிருக்கிற 67% கைதிகள் பிணை கிடைக்காதவர்கள். பிணை பெறுவதற்கு உரிய நிபந்தனைகளை அவர்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதற்கான உறுதி பத்திரங்களை, ஜாமீன் பெறுவதற்கான சொத்து பத்திரங்களை வழங்க முடியாத நிலையில் அவர்கள் உள்ளே அடைபட்டு கிடக்கிறார்கள். ஆனால் பணக்காரர்கள், உயர் சாதி சமூகத்திலிருந்து வந்தவர்கள், அரசியல் செல்வாக்கு பெற்றவர்கள், பிரபலங்கள் தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி உடனே பிணை கிடைத்து வெளியே வந்து விடுகிறார்கள். இந்த பாகுபாடு ஒரு முடிவுக்கு வந்தாக வேண்டும் என்று இந்திய சட்ட ஆணையம் இப்போது பரிந்துரைத்திருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏற்கனவே ஆண்டு கணக்கில் பிணை கிடைக்காமல் சிறையில் வாடிக்கொண்டிருப்பவர்களுக்கு மத்திய அரசு தாமாக முன்வந்து அவர்களை பிணையில் விடுதலை செய்வதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே அளிக்கப்பட்ட பரிந்துரையை இப்போதாவது மத்திய அரசு செயல்படுத்த முன்வர வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.